योऽपि गीतामृतलेशलिप्सुः यतः प्रभोरे मदे तत्र सप्तक्षाब्दं शरणागतस्य स्वधर्मज्ञानवैराग्यसाध्य भक्तिअवगोचरः नारायण परब्रह्म गीताशास्त्रे समीरितः मध्यमे भगवत्तत्त्वयाथात्मवाप्तिसिद्धये ज्ञानकर्म विनिवर्त्य भक्तियोगप्रकीर्तितः त्वयातात्म्यं प्रकृतिरस्य तिरोधिः शरणागतिः भक्तभेदप्रबुद्धस्य सरिष्टं सप्तममुच्यते। ஹரே கிருஷ்ணன். நமஸ்காரம். ஸோ இன்று ஒரு மங்களகரமான ஒரு நாள். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய ஸ்தாபகாச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் அவருடைய குரு ஆகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ஜெயோம் விஷ்ணுபாத பரமஹம்ச பரிவிராஜகாச்சாரிய அஷ்டோத்தர பத ஸ்ரீ ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவருடைய தோன்றிய நாள் இன்னைக்கு. ஸோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூருடைய கட்டளையினாலதான் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய முதிர்ந்த வயதுல அமெரிக்காவுக்கு போய் அங்க இந்த கிருஷ்ண பக்தி விஷயங்களை சொல்லி கொடுத்து இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய இந்த இஸ்கான் அப்படின்ற இவ்வளவு பெரிய ஸ்தாபனத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அதனால பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் தான் இதற்கு மிக முக்கியமான காரணமா இருக்கார். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூருடைய ஆசை அப்படிங்கிறது தனியான ஆசை கிடையாது. சைத்தன்ய மகாபிரபு எதை ஆசைப்பட்டாரோ அதுதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் ஆசைப்பட்டார். ஒரு முறை ஆஹ் சைத்தன்ய மகாபிரபு பூரிக்கு போறதுக்கு முன்னாடி அலர்நாத் அப்படின்ற ஒரு கோயில்ல வந்து கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப விமர்சையான கீர்த்தனம், ரொம்ப ஆனந்தத்துல எல்லாரும் பக்தர்கள் எல்லாருமே அந்த கீர்த்தனத்துல ஆடிட்டு இருக்காங்க. அப்படி அந்த கீர்த்தனத்துல ஈடுபடும் பொழுது அப்ப அங்க நித்யானந்த பிரபு இருக்கார். அவர் சொல்றார், இந்த கீர்த்தனமானது இன்னும் கொஞ்ச காலத்திலேயே உலகம் முழுவதும் எல்லா நகரங்கள்லயும் எல்லா கிராமங்கள்லயும் இந்த கீர்த்தனமானது பரப்பப்படும் அப்படின்ற விஷயம் சொன்னார். ஒவ்வொரு நகரங்கள்லயும் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் மக்கள் என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த ஆனந்த பிரேம கீர்த்தனத்தை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற இந்த மந்திரத்தை எல்லாரும் பாடி ஆட போறாங்க அப்படிங்கிற விஷயத்த அன்னைக்கு சொன்னார். ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி சொன்னார். அதுக்கப்புறம் அதே விஷயத்த பக்தி வினோத் டாக்கூர் சொல்றார். அவர் அவருடைய துறவி குஞ்ச் அப்படின்னு இடத்துல ஜபம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ செஞ்சிட்டு இருக்கும்போது அவர் இப்ப நம்ம இருக்கக்கூடிய நவதீபம் நம்முடைய கோயில் இருக்குல்ல, இஸ்கான் டிஓ இருக்கு. ஸோ அந்த சந்திரோதயம் வந்து கோயிலை பார்த்துட்டு அவர் சொன்னாரு, அங்க கோயில்லாம் அப்ப கிடையாது பக்தி வினோத் டாக்கூர் சமயத்துல. அங்க சொன்னார், அந்த இடத்துல ஒரு அற்புத மந்திர் வரப்போகுது, பெரிய கோயில் ஒண்ணு வரப்போகுது. அந்த கோயில்ல எல்லா நாடுகள்ல இருந்தும் மக்கள் வந்து நெற்றியில அழகாக திருமண், அதாவது திலகம் போட்டுக்கிட்டு, கழுத்துல கண்டி மாலை அணிந்து, தலையில சிகை வைத்து எல்லாரும் ரெண்டு கையை உயர்த்தி இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை பாட போறாங்க. இது ரொம்ப காலம், ரொம்ப ரொம்ப வெகு தூரம் கிடையாது அந்த காலம் அப்படின்னு சொன்னார். அந்த பக்திவினோத் டாக்கூருடைய ஆவலை, அந்த பக்திவினோத் டாக்கூருடைய விஷயத்தை பூர்த்தி செய்வதற்காக பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தோன்றினார். அந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன பண்ணார் அப்படின்னா, குறிப்பா பக்தியை தூய்மையாக கொடுக்க முயற்சி பண்ணார். ஏன்னா அந்த காலத்துல பக்தி அப்படின்னாவே உணர்ச்சி பூர்வமான விஷயம் அப்படின்ற மாதிரி வந்துடுது. குறிப்பா மேற்கு வங்காளத்துல, நார்த் இந்தியால, சவுத் இந்தியால ராமானுஜர், மத்வாச்சாரியார் இவங்கெல்லாம் இருந்ததுனால பக்தியை பற்றி விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனா நார்த் இந்தியான்னு பார்த்துட்டோம் அப்படின்னா volume is lower than normal. Hare Krishna. நான் பேசுறதெல்லாம் கிளியரா கேக்குதா இல்ல ரொம்ப லோவா இருக்கா வாய்ஸ்? கேக்குதா? ஓகே. ஸோ அப்ப ஆஹ் நம்மளுடைய பக்கத்துல என்ன என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அன்னைக்கு ராமானுஜர் மத்வர் இருந்ததுனால எல்லாருக்கும் பக்தி அப்படிங்கிற விஷயம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தது. அந்த பக்தி அப்படிங்கிறது ஞானத்தோடு செய்ய வேண்டியது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சது. ஆனா மேற்கு வங்காளம் மற்ற மாநிலங்களை பார்த்தோம் அப்படின்னா பக்தி அப்படிங்கிறது உணர்ச்சி பூர்வமான விஷயம், பக்திக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அன்னைக்கு உயர்ந்த பக்தரா யார் தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க? ராமகிருஷ்ணரையும் விவேகானந்தரையும் தான் உயர்ந்த பக்தரா சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் வேற அவருக்கு பேர் வேற வச்சிருந்தாங்க. அப்ப மக்களுக்கு புரியல, இதை போன்ற போலிகால போலியான நபர்களை வந்து உயர்ந்த பக்தர்களா நினைச்சிட்டு இருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஞானம் இல்லாதனால, இல்ல அந்த ஞானமே கலப்படமா இருந்ததுனால. அன்னைக்கு அந்த அன்னைக்கு அன்னைக்கு இருந்த சமயத்துல இந்த ராமகிருஷ்ணா மிஷன், விவேகானந்தா மிஷன்லாம் வந்து ரொம்ப பிரசித்தமா இருந்தது. எல்லாரும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இவங்க தான் பெரிய பக்தர்கள், இவங்க சொல்லி கொடுக்கறதான் பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. உண்மையில ராமகிருஷ்ணர் அவர் வந்து பெருசா எதுவும் பேசின மாதிரி தெரியல, அவர் எந்த புஸ்தகம் எழுதல அதிர்ஷ்டவசமா. ஆஹ் கொஞ்சம் சவுண்டோட பேசுங்க பிரபு, சவுண்டோட தான் பேசிட்டு இருக்கேன். ஆஹ் ஆனா ஆஹ் அவர் கீழே வந்த விவேகானந்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவரு நிறைய புஸ்தகங்கள் எழுதினார். தன்னுடைய குருன்னு சொல்லக்கூடிய ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு வந்து கோயில்லாம் கட்ட ஆரம்பிச்சார். எல்லாருக்கும் அவரை பத்தி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சார். ராமகிருஷ்ணா மிஷன் அப்படின்ற ஒரு மிஷன் அவர் நிறுவனார். அந்த ராமகிருஷ்ணா மிஷன் இப்ப ஏறக்குறைய வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறது, ஸ்கூல் கட்டுறது, அப்புறம் வந்து ஓல்டேஜ் ஹோம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து மும்முரமா இருந்துட்டு இருக்காங்க. இங்கேயும் அவங்க அவங்க கொஞ்சம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே படிச்சாலுமே கூட அவங்க பக்தி விஷயத்தை படிக்கிற மாதிரி தெரியல, பக்திக்கு புறம்பான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆஹ் குறிப்பா வந்து விவேகானந்தர்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, அவரு தன்னைத்தானே உயர்ந்த பக்தரா சொல்லிக்கிட்டார். அவர் சொன்ன விஷயம், உடம்புல நீங்க ரொம்ப பலம் வாய்ந்தவர்களா இருக்கணும், நீங்க வந்து மாட்டுக்கறி கூட சாப்பிடலாம், ஏன்னா உங்களுக்கு உடம்புல பலம் இருந்தாதான் நீங்க வந்து சரியா உழைக்க முடியும், இந்த உலக இந்த இந்த இந்தியா வந்து நீங்க வந்து முன்னேற்ற முடியும், அதனால மாமிசம் கண்டிப்பா சாப்பிடுங்க அப்படின்ற விஷயத்த சொன்னார். அதுக்கப்புறம் நீங்க ஏன் வந்து பகவத்கீதை படிக்கிறீங்க, அதுக்கு பதிலா போய் ஃபுட்பால் விளையாடுங்க, ஃபுட்பால் விளையாண்டீங்க அப்படின்னா உங்க உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். நீங்க ஏன் வீட்டுல துளசி செடியை உடைக்கிறீங்க, துளசி செடி வளர்த்தா உங்களுக்கு ஒண்ணும் வரப்போறது கிடையாது, அதுக்கு பதில் வீட்டுல வெண்டைக்காய் செடியோ கத்திரிக்காய் செடியோ வளங்க, அது உங்களுக்கு சாப்பாடுக்காக உதவிகரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி பல உயர்ந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் விவேகானந்தர் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். சோ மக்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் இவங்க சொல்றதுதான் உயர்ந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்த நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, அவங்கதான் உயர்ந்த பக்தர்கள், அவங்க சொல்லி கொடுக்கறதான் உயர்ந்த பக்தி நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பகவான் சொல்லி கொடுத்த, இல்ல வியாசதேவர் சொல்லி கொடுத்த, இல்ல ஆஹ் ஈவன் ஆதிசங்கரர் சொல்லி கொடுத்த பக்தி விஷயங்கள் கூட தெரியாது. ஆதிசங்கரர் கூட அவர் பிரம்மவார்த்தை பேசினாலுமே அவர் வந்து கிருஷ்ண பக்தியை பத்தி தான் உயர்ந்தா உயர்ந்தா பேசினார். அவர் என்னைக்குமே கிருஷ்ணனுடைய நாமத்தை தான் சொல்ல சொன்னார். கடைசி காலத்துல அவரு பஜகோவிந்தம் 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 மூடமதேன்னு சொல்லிட்டு போனார். ஆனா அவரை பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு நீங்க இந்த ராமகிருஷ்ண மிஷினோ இல்ல விவேகானந்த மிஷின் போனீங்க அப்படின்னா அங்க ஆதிசங்கர் கூட இருக்க மாட்டாரு. ஆதிசங்கரே இல்லைன்னா அவங்க அவங்க எங்க போய் கிருஷ்ணரை வழிபட போறாங்க? அங்க அவங்களுக்கு எந்த விதமான வழிபாடும் கிடையாது. அவங்க ஏதோ தான் தோன்றித்தனமான ஆஹ் விஷயங்களை எடுத்துக்கிட்டு அத்வைதம் அப்படின்ற பேர்ல அதையும் என்ன பண்றாங்க, கெடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. சோ மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த காலத்துல இதுதான் உயர்ந்த பக்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க, இவங்க சேர்ந்தா உயர்ந்த பக்தி அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சமயத்துல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தோன்றினார். எந்த இடத்துல வந்து ரொம்ப குழப்பம் இருக்கோ, எந்த இடத்துல வந்து பக்தியை பற்றிய தவறான புரிதல் இருக்கோ, எந்த இடத்துல மக்கள் எல்லாமே வழி வழி தவறி நடந்துட்டு இருந்தாங்களோ அந்த சமயத்துல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தோன்றார். தோன்றி அன்னைக்கு சமுதாயத்துல இருந்த பல தவறான கருத்துக்கள் என்ன பண்ணார் அப்படின்னா அவர் விளக்க ஆரம்பிச்சார். அவருடைய அப்பா யார் அப்படின்னா பக்தி வினோத் தாக்கூர். அவர் தான் முதல் முதல்ல இந்த கௌடிய சம்பிரதாயத்தினுடைய விஷயங்களை வந்து என்ன பண்ணார் அப்படின்னா புஸ்தக வடிவுல நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். அவர் தான் முதல் முதல்ல புக்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னாடி கௌடிய புஸ்தகங்கள்லாம் எதுவுமே பிரிண்ட் பண்ணது கிடையாது. சைத்தன்ய மகாபிரபுடைய ஆஹ் ஃபாலோவர்ஸ், சைத்தன்ய மகாபிரபுவை பின்பற்றுபவர்களுடைய சித்தாந்தங்கள், அதாவது கோஸ்வாமிகளுடைய புஸ்தகங்களோ சைத்தன்ய மகாபிரபு பேசுற விஷயங்களோ இதெல்லாம் எதுவுமே புஸ்தக வடிவுல கிடையாது. அப்படியே சைத்தன்ய மகாபிரபுவை பற்றிய விஷயங்கள் எல்லாமே அன்னைக்கு ரொம்ப தவறான வகையில திரிக்கப்பட்டிருந்தது. சைத்தன்ய மகாபிரபுவை நாங்க பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் போலியான வகையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா பக்தி செய்யறேன் அப்படின்ற பேர்ல போலியான பக்தியை செஞ்சுட்டு இருந்தாங்க. சோ அதை சுத்தப்படுத்துறதுக்கு தான் முதல்ல பக்தி வினோத் தாக்கூர் வந்தார்.
ஏன்னா நம்ம வந்து ஒரு நிலத்துல வந்து விதை விதைச்சு அதுல இருந்து அறுவடை செய்யணும் அப்படின்னா வெறும் விதையை மட்டும் விதைச்சா பத்தாது. முதல்ல என்ன பண்ணும், அந்த நிலத்தை என்ன பண்ணும், முதல்ல சுத்தப்படுத்தணும். அந்த நிலத்துல நிறைய களைகள் இருக்கு, அந்த நிலத்துல நிறைய குப்பைகள் இருக்கு, அந்த நிலத்துல தேவையில்லாத அஹ் முள்ளு செடி விஷ செடிதான் இருக்கு அப்படின்னா அந்த செடியோட நீங்க விதை விதைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்முடைய பயிர்கள் வரப்போறது கிடையாது. அது போல அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பக்தி அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சமுதாயத்தை கொண்டு போறதுக்கு முன்னாடி அந்த பக்தியை பற்றிய தவறான கருத்துக்கள் என்ன பண்ணும், சமுதாயத்திலிருந்து விலக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அதுதான் அவங்க பண்ணார். பக்தி வினோத் தாக்கூர் என்ன பண்ணார் அப்படின்னா, முதல்ல இந்த உலகத்துல, அதாவது நம்ம இந்தியால, குறிப்பா பங்களாதேஷ்ல, பெங்கால்ல கௌடிய சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய தவறான கருத்துக்கள் என்ன பண்ணார், முதல்ல அவர் வந்து நீக்க ஆரம்பிச்சார். இதெல்லாம் தவறு அப்படிங்கிற விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சார். ரொம்ப தைரியமான விஷயம் அது. ஏன்னா ஒருத்தன் தப்பு செய்யறவங்க கிட்ட நீ செய்யற தப்புன்னு சொல்லி சொன்னா அவனுக்கு பயங்கரமா கோவம் வரும். புத்திசாலியா இருந்தா எடுத்துப்பான். அவன் புத்திசாலியா இருந்தா ஏன் தப்பு பண்றான் இல்லையா? முதல் முதல் விஷயமே அவன் முட்டாளா இருக்கான். சோ முட்டாள் கிட்ட நீங்க போய் தப்புன்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு கோவம் தான் வரும். அப்ப ஏன் அவர் சொல்றாரு முட்டாளுக்கு கோவம் வருமே, அவன் ஏன் சொல்றாரு அப்படின்னா, குறைஞ்சபட்சம் மற்ற சாதாரண மக்கள் அந்த முட்டாள்தனத்தை எடுத்துக்கூடாது இல்லையா? ஏன்னா நம்ம சொல்ல அப்படின்னா மக்களுக்கு தெரிய போறதே கிடையாது. இது தப்பு அப்படின்னு நம்ம சொல்ல அப்படின்னா மக்கள் இதுதான் சரி அப்படின்னு நிறைய பேர் தங்களுடைய ஆஹ் பக்தி, அந்த இதுதான் பக்தி அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆஹ் ஸ்ரீல பிரபுபாதரும் அதான் பண்ணாரு, பக்தி வினோத் தாக்கூர் அதான் பண்ணாரு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அதான் சொன்னார். நாம தெளிவா சொல்ல அப்படின்னா சாய் பாபா, சாய்ராம் இல்லையா, இவங்க எல்லாரும் வந்து கிருஷ்ண அவதாரம் கிடையாது, இவர்கள் எந்த விதமான அவதாரமும் கிடையாது, அவர்கள் நம்மளை போன்ற ஒரு சாதாரண ஜீவாத்மாக்கள் தான் அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்ல அப்படின்னா மக்கள் கிட்ட மக்களுக்கு கண்டிப்பா புரிய போறதே கிடையாது. மக்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, இவர்களும் கடவுள் தான் அப்படின்ற எண்ணத்துல வழிபட்டு இருப்பாங்க. அப்படி வழிபட்டாங்க அப்படின்னா அதை விட அபராதம் வேற எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண மனிதனை கடவுளுக்கு சமமாக வழிபட ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதை விட ஒரு அபத்தமான விஷயம் எதுவும் கிடையாது, அதை விட ஒரு அபராதம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பா சாதாரண மனிதர்கள் நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும். ஆனா யாரையும் கடவுளா நம்ம நினைச்சு வழிபடுறது கிடையாது இல்லையா? கடவுள் அப்படின்றது வேற, பகவான் அப்படின்றது வேற, மனிதர்கள் அப்படிங்கிறது வேற. என்னைக்குமே சாதாரண ஆத்மாக்கள் பகவான் ஆக முடியாது. இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். பக்தர்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதா இருக்கு. சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா பக்தர்களுக்கே நிறைய விஷயங்கள் புரியாது. அப்ப அன்னைக்கு பக்தி வினோத் தாக்கூர் இதான் பண்ணாரு. அவர் செஞ்சுட்டு அவர் சொன்னார், கிருஷ்ணர் கிட்ட வேண்டினார், கிருஷ்ணா எனக்கு இவ்வளவு சக்தி கிடையாது உலகத்தை முழுவதையும் மாற்றுவதற்கு, எனக்கு ஒரு நல்ல சக்தி வாய்ந்த மகனை கொடுங்க. அந்த மகன் எப்படி இருக்கணும் அப்படின்னா என்னுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டார். சோ அந்த சமயத்துலதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தோன்றார். சோ அவர் தோன்றும் தோன்றிய உடனே அவர் என்ன பண்றார், நல்ல சாஸ்திரங்கள்லாம் கற்றுக்கொள்றார். அதுக்கப்புறம் சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய உண்மைகளை என்ன பண்றார், வெளில மக்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்கார். பக்திய பக்தியினுடைய உண்மை தன்மையை வந்து நிலைநாட்டியிருக்கார். ஆனா நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்றைய சூழ்நிலையில நாம் புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இது. இன்னைக்கு அவருடைய தோன்றிய நாள் அப்படின்றதுனால இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்லி கொடுத்தார் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம் கூட. இது நாம் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, இதை மற்றவங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகங்கள் இல்ல திக இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், எல்லா எல்லா ஜாதியிலும் என்ன பண்ணணும், போய் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க என்ன பண்றாங்க, வலியுறுத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுதான் சமூக சமுதாய நீதி, சமூக நீதி அப்படின்ற விஷயத்த பேசிட்டு இருக்காங்க. அவங்க அகங்காரத்துல பேசிட்டு இருக்காங்க. ஏன் நீ பண்ணும்போது நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அகங்காரத்துல பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதே விஷயத்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் ஏற்கனவே இந்த சமுதாய புரட்சிய பக்தியோட செஞ்சிட்டார். அவர் அகங்காரத்தோட செய்யல. அவர் சொன்ன விஷயம், அவர் செஞ்ச மிக முக்கியமான ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ஜாதியா இருந்தாலும் சரி, நீங்க எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, எந்த இனமா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, இல்ல எந்த நிறமா இருந்தாலும் சரி, அதனால ஒண்ணும் கிடையாது. நீங்க எப்ப வைஷ்ணவன் ஆயிட்டீங்களோ, எப்ப விஷ்ணு பக்தன் ஆயிட்டீங்களோ, எப்ப பகவானுக்காக உங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டீங்களோ, அப்ப நீங்க பிராமணனை விட உயர்ந்த தளத்துக்கு போயிடுறீங்க. அதனால பிராமணர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான காரியத்தையும் நீங்க செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்த முதல் முதல்ல இந்த சமுதாயத்துல அப்படிப்பட்ட புரட்சிகரமான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தான். இதெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல யாருக்கும் பெருசா தெரியறது கிடையாது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இந்த பெரியார் வந்துதான் சமுதாயத்துக்கு புரட்சி புரட்சி செஞ்சு சமுதாயத்தை மாற்றினார், இல்ல எங்களுடைய அஹ் தீகா கழகம் வந்தா இது பண்ணிட்டு இருக்கு, இல்ல இந்த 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 அரசியல் கட்சி தான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. நாங்க தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், சமுதாய நீதியை கொண்டு வரோம், சமுதாயத்துல இருந்து சமத்துவத்தை கொண்டு வரோம், சமுதாய முன்னேற்றம் கொண்டு வரோம் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க உண்மையில ஆஹ் ஆன்மீகம் அப்படிங்கிற விஷயத்த மாற்றிட்டு அதுல நாங்களும் வரணும், அவ்வளவுதான். அங்க கடவுள் இருக்கார் இல்ல அப்படிங்கிற ரெண்டாவது விஷயம், அது பக்தி இருக்கு இல்லைன்றது ஒரு ரெண்டாவது விஷயம். நானும் வரணும், எனக்கும் சம எனக்கும் சம உரிமை இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. சோ அவங்க அகங்காரத்தினோட அவங்க அகங்காரத்தினுடைய அடிப்படையில என்ன பண்றாங்க, அந்த ஆஹ் புரட்சிகரமான விஷயங்களை செய்ய முயற்சி பண்றாங்க. ஆனா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன பண்ணாருன்னா, இந்த விஷயத்தை பக்தியினால கொண்டு வந்தார், பக்தி அடிப்படையா கொண்டு வந்தார். பக்திக்கு எந்த விதமான இனமோ மதமோ மொழியோ ஜாதியோ வந்து தடை கிடையாது. யாராக இருந்தாலும் என்ன பண்ணலாம், ஒருவன் பக்தி செய்யலாம். அந்த பக்தியினால அவன் எல்லா விதமான வர்ணங்களையும் என்ன பண்ணலாம், தாண்டி போயிடலாம்னு சொல்லி சொன்னார். ஒருவன் வைஷ்ணவன் ஆகிட்டான் அப்படின்னா, ஒருவன் விஷ்ணுவை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான், ஒருவன் விஷ்ணு பக்தன் ஆகிட்டான் அப்படின்னா அவன் பிராமணனை காட்டிலும் உயர்ந்த ஸ்தலத்துக்கு போயிடுறான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றான். ஏன்னா பிராமணன் அப்படிங்கிறதும் இந்த உடல் சார்ந்த அடையாளம் தான். இந்த உடல் அடையாளத்தை காட்டிலும் உயர்ந்த அடையாளம் என்ன இருக்கு அப்படின்னா ஆத்ம அடையாளம் தான். அப்ப எப்ப ஒருவன் வந்து வைஷ்ணவன் ஆயிட்டானோ அவன் கண்டிப்பா பிராமணனுக்கு உண்டான அடையாளங்கள் அவனும் போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு பூணூல் போட்டுக்கிறது. அந்த காலத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா பிராமணர்களுக்கு, சத்திரிய குலத்துல இருக்கவங்களுக்கு, வைஷ்ய குலத்துல இருக்கவங்களுக்கு பூணூல் கொடுத்தாங்க. சூத்திர குலத்துக்கு பூணூல் கொடுக்கறது கிடையாது. அப்படியே பூணூல் கொடுத்தாலும் பிராமணர்களுக்கு ஒரு சில காயத்ரி மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க, அதுல குறைச்சி சத்திரியர்கள் சொல்லுவாங்க, அதுலயும் குறைச்சி வைஷ்யர்கள் சொல்லி கொடுப்பாங்க. எல்லா மந்திரத்தையும் எல்லாரும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சூழ்நிலை இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா அன்னைக்கு சமுதாயம் எல்லாமே அந்தந்த பிரிவுகள் அப்படி இப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது. பிராமணர்கள் அப்படின்னா அவங்க இப்படிதான் இருப்பாங்க, இந்த குணங்களோடு இருப்பாங்க, அவங்களுடைய கடமைகள் இதுதான், அவங்க இப்படிப்பட்ட ஆஹ் விஷயங்களை செய்வாங்க அப்படின்னு நம்மளுக்கு நல்லா தெரியும். சத்திரியர்கள் அவங்க இப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய குணம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு எல்லா வர்ணங்களும் வந்து பிரிஞ்சு இருந்தது, கட்டுக்கோப்பா இருந்தது, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது. இவங்க இப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, இப்படிதான் இருக்கணும், இவங்களுக்கு இது கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சது. ஆனா கலியுகத்துல குறிப்பா கடந்த ஒரு இருநூறு முந்நூறு வருடங்களாக பார்த்தோம் அப்படின்னா எல்லா வர்ணங்களும் கலந்து போயிடுச்சு. இனிமேல இவங்க இப்படிப்பட்ட வர்ணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா எல்லா வர்ணமும் எல்லா வர்ணத்தோட கலந்ததுனால இன்னைக்கு அஹ் கஷத்திரியர்கள் கஷத்திரியர்களை போல கிடையாது, வைசியர்கள் வைசியர்களை போல கிடையாது, பிராமணர்கள் பிராமணர்களை போல கிடையாது, சூத்திரர்கள் சூத்திரர்கள் போல கிடையாது. எல்லாரும் பலவிதமான குணங்களோட அஹ் இன்னைக்கு சூத்திர குடும்பத்திலேயே பிறந்து பிராமணனோட குணத்தோட இருக்கலாம், இல்ல பிராமண குலத்திலேயே பிறந்து அவனுக்கு வைஷ்ய குண வைஷ்யனுடைய குணம் இருக்கலாம். சோ இப்படி குணங்கள்லாம் மாறி போயிடுது. அப்ப நம்ம சொல்ல முடியாது இவருக்கு தான் இது கொடுக்கணும், இவருக்கு இது கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்ப பிறப்பு அப்படிங்கிற அடிப்படையை விட்டுட்டு தகுதி அப்படிங்கிற அடிப்படையை பார்த்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ அதை குறிப்பா கொண்டு வந்தது பக்திசித்தாந்த சரஸ்வ சரஸ்வதி தாக்கூர் தான். அவர் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் சமுதாயத்துல உனக்கு தகுதி இருக்கா, உனக்கு என்ன தகுதி இருக்கு, ஒருவன் வைஷ்ணவன் ஆகிட்டான் அப்படின்னா அவனுக்கு பிராமணனை விட உயர்ந்த தகுதி கிடைச்சிடுது. ஏன்னா நம்மளுக்கு சாஸ்திரம் தான் சொல்லுது, யார் ஒருவன் விஷ்ணு பக்தனா மாறிட்டானோ அவன் நாயை தின்னக்கூடிய குலத்துல, சண்டால குலத்துல பிறந்தாலுமே கூட ஒருவன் விஷ்ணு பக்தன் ஆயிட்டான் அப்படின்னா அவன் பிராமணனை காட்டிலும் உயர்ந்த தளத்துக்கு போயிட்டான். அவன் என் எல்லா விதமான யஜ்யத்தையும் செய்ய முடியும், எல்லா விதமான வேதங்களையும் படிக்க முடியும், இல்ல எல்லா தான தவங்களையும் அவன் என்ன பண்ண முடியும், செஞ்சு முடிச்சிட்டான் அப்படின்ற விஷயம் சொல்லுது சாஸ்திரம். ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்தை, எந்த ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு போறதுக்கு தகுதி இருக்கு. எல்லாரும் பகவானுக்கு பூஜை செய்ய முடியும். இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா, ரொம்ப கொச்சையா என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் பூஜை பண்ணணும், எல்லாரும் பூஜை பண்ணணும் அப்படின்னா அதற்குண்டான தகுதி வேணும் இல்லையாப்பா. தகுதி அப்படின்னா வெறும் வாயில மந்திரம் சொல்றது தகுதி கிடையாது. உள்ள குணத்துல தகுதி இருக்கணும், அவருடைய நடத்தையில தகுதி இருக்கணும். அந்த குணம் மாறல, நடத்தை மாறல அப்படின்னா, அவனுக்கு பக்தி இல்லை அப்படின்னா வெறும் மந்திரத்தை சொல்லி பூஜை பண்றது கிடையாது. பூஜை அப்படிங்கிறது வெறும் மந்திர உச்சாரணம் கிடையாது. ஏதோ ஆஹ் நாம வந்து ஆஹ் மெக்கானிக்கலா வந்து ஒரு விளக்கை பிடிச்சி திருப்புறது பூஜை கிடையாது. பூஜை அப்படிங்கிறது மனப்பூர்வமா பகவானை உணர்ந்து அங்க இருக்கிறது பகவான், நான் ஆத்மா, அந்த பகவானுடைய சேவகன் அப்படின்ற இந்த புத்தியோட நாம் பகவானுக்கு செய்யக்கூடிய அர்ப்பணம் தான் பூஜையை தவிர, ஏதோ ரெண்டு மூணு வார்த்தைகளை சொல்லிட்டு ஒரு சில செயல்பாடுகளை செய்யறதுக்கு பேரு பூஜை கிடையாது. அது மிஷினே செஞ்சிடும். இதுக்கு அனைத்து ஜாதியும் கூட தேவையில்லை. மிஷினை வச்சீங்கன்னா இன்னைக்கு மிஷின் தான் நிறைய கோயில செஞ்சிட்டு இருக்கு. நிறைய கோயில்கள் இன்னைக்கு மக்களே இல்லாதனால மெஷின்ல இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, மியூசிக் எல்லாம் போட்டாங்க. டும் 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 பி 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 பின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய கோயில்ல சுவிட்ச் போட்டா அது பாட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ அதே போல இன்னும் கொஞ்ச நாள் என்ன ஆயிடும் அப்படின்னா நிறைய கோயில்கள்ல ரோபோட்ஸை வச்சிருவாங்க. அந்த ரோபோட்ஸ் என்ன பண்ண போகுது அப்படின்னா அந்த டைம் ஆனது அப்படின்னா அதற்கு வாயில மந்திரம் சொல்லி கொடுத்துட்டாங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சிருவாங்க. கையில ஒரு விளக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த விளக்கு என்ன பண்ண போகுது, ரோபோட் இப்படி விளக்காட்டும். இதுக்கு பேர் பூஜையே கிடையாது. இதுல கோயிலே தேவையில்லை. இந்த மாதிரி இருக்கிறது, இதுக்கு மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு பேர் கோயிலே கிடையாது. முதல்ல கோவில் அப்படின்னா மனப்பூர்வமாக பக்தியோட நான் பகவானுக்கு சேவை செய்யறேன் அப்படின்ற எண்ணத்தோட நம்ம பகவானை கூப்பிட்டு அவரை அவரை வர வச்சு அவருக்கு நம்ம அர்ப்பணம் பண்றக்கூடிய விஷயங்கள் தான் கோவில் சொல்லி சொல்றோம். அதே போல வரக்கூடிய மக்களுக்கு பகவானுடைய தரிசனத்தை காட்டிட்டு அந்த பகவானுடைய குணங்கள் எப்படிப்பட்டது, அந்த பகவானை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்ற ஞானத்தை கொடுக்குற இடம் தான் கோவில். அந்த விஷயம் நடக்கல அப்படின்னா அதுக்கு பேர் கோவிலே கிடையாது. ஸோ அதனால பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் செஞ்ச மிக முக்கியமான மிக உயர்ந்த பெரிய புரட்சி, யாருமே யோசிக்க முடியாத அளவுக்கு செஞ்ச பெரிய புரட்சி என்ன அப்படின்னா, ஒருவன் தாழ்ந்த குலத்துல பிறந்தாலும் அவனுக்கும் பிராமணனாகக்கூடிய தகுதி இருக்கு. அவனும் பூணல் போட்டுக்கலாம், அவனும் என்ன பண்ணலாம், பூஜை பண்ணலாம், அவனும் யாகம் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த சொன்னார், செஞ்சும் காட்டினார். அன்னைக்கு இதனால அவருக்கு உயிருக்கே ஆபத்து வந்தது. அங்க இருக்கக்கூடிய ஜாதி பிராமணர்கள்லாம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை கொல்வதற்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க. அவர் தப்பி ஓடி நிறைய நாள் வந்து மறை மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தார், இந்த ஜாதி பிராமணர்களுக்கு இருந்து தப்பி போறதுக்காக. அதுக்கப்புறம் நீங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆஹ் சோ இந்த இந்த ஒரு ப்ராசஸ், இந்த தாட் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, இந்த ஒரு யோசனை இருக்குல்ல, எல்லாருக்கும் தகுதி இருக்கு பகவானை வழிபடுவதற்கு. உங்களுக்கு தகுதி வளர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்களும் என்ன பண்ணலாம், பிராமணர் ஆகலாம். இந்த பிராமண தீட்சை அப்படின்ட்டு இந்த இஸ்கான்ல இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த பிராமண தீட்சை அப்படிங்கிறத பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் ஆஹ் சரஸ்வதி தாக்கூர் டைம்ல இதுதான் தீட்சைன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு என்ன சொல்றோம், ஹரிநாம தீட்சை அப்படின்றது முதல் தீட்சைன்னு வச்சிட்டு இருக்கோம், பிராமண தீட்சை அப்படிங்கிற ரெண்டாவது தீட்சை வச்சிட்டு இருக்கோம். ஆனா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய சமயத்துல ரெண்டுமே ஒரே சமயத்துல கொடுக்கப்படும். அவனுக்கு ஹரிநாமமும் பிராமண தீட்சை ரெண்டுமே ஒரே சமயத்துல கொடுக்கப்படும். காரணம் என்ன அப்படின்னா, அவன் எப்ப வைஷ்ணவன் ஆகிட்டானோ வைஷ்ணவன் பிராமணனை விட உயர்ந்தவனா மாறிட்டான். அப்ப பிராமணுக்கான தகுதியை வளர்த்துக்க முடியும். காரணம் என்னது, பூஜை செய்வதற்கு. பகவானுக்கு பக்கத்துல போய் பூஜை செய்யணும். ஸோ பகவான் பக்கத்துல பூஜை செய்யணும் அப்படின்னா அவன் காயத்ரி மந்திரம் சொல்லணும். காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு என்ன பண்ண முடியும், பூஜை பண்ண முடியும். அதற்கான உப உபயோகத்தை அவன் கொடுத்தாங்க. தாங்கள் பிராமணனை காட்டிலும் உயர்ந்தவர்கள் அப்படின்னு காட்டுறதுக்காக கிடையாது. வைஷ்ணவன் என்னைக்குமே தான் இவர்களை விட உயர்ந்தவன் அப்படின்னு காட்டுவதற்காக எந்த செயலும் செய்ய மாட்டான். ஏன்னா வைஷ்ணவன் எப்ப என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நான் இருக்கிறதுலே ரொம்ப தாழ்ந்த உயிரினம் அப்படின்னு நினைக்கிறான். நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமானவன் அப்படின்னு நினைக்கிறான். நீங்க பக்தர்களுடைய சரித்திரத்தை எடுத்து படிச்சு பாருங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப தாழ்ந்தவன், நான் தான் இருக்கிறதுலே மோசமானவன் அப்படின்னு சொல்லி சொல்லிப்பாங்க. ஆஹ் வைஷ்ணவன் என்னைக்குமே தன்னை உயர்ந்தவன் சொல்லிக்க மாட்டான். ஆனா சாஸ்திரம் சொல்லுதே இல்லையா. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அன்னைக்கு அவரு எல்லாருக்கும் இந்த பூணலை கொடுத்தாரு, உபயோகத்தை கொடுத்தாரு, எல்லாருக்கும் பிராமண தீட்சை கொடுத்தாரு. பிராமண தீட்சை அப்படின்னு தனியா கிடையாது, நாம தீட்சை. நாம தீட்சையிலேயே என்ன பண்ணுவாங்க, நாமத்தையும் கொடுத்துருவாங்க, நமக்கு ஆஹ் பூணூலையும் கொடுத்துட்றாங்க, காயத்ரி மந்திரமும் கொடுக்கப்படும். இதெல்லாம் கொடுத்தாதான் அன்னைக்கு தீட்சை. ஆனா இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், இஸ்கான்ல பிரிச்சு வச்சிருக்கோம். ஏன்னா ஒருத்தருக்கு பிராமண தகுதி வளராம அந்த பிராமண தீட்சை கொடுத்த பிரயோஜனம் கிடையாது. அப்புறம் மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், ஒரு புதுசான ஆஹ் பிராமண ஜாதி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம், தவிர தகுதி இல்லாத பிராமணர்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பிராமணர்கள் அப்படின்னா தகுதி வாய்ந்தவர்கள் தான் பிராமணர்களா சொல்றோம். அதனால இஸ்கான் என்ன பண்ணிருக்கோம், இப்ப தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பூணல் கொடுத்து அவங்கள பிராமணர்களா மாத்துறோம். இல்லைன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஹரிநாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டு அவங்க பகவான் அடைய முடியும். இந்த பிராமண தீட்சை அப்படிங்கிறது பூஜை செய்வதற்கு, யாகம் செய்வதற்கு குறிப்பா. அதனால இந்த ஒரு உயர்ந்த ஒரு புரட்சிகரமான கருத்தை முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து அதை செயல்படுத்தினது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். இன்னைக்கு அவருடைய தோன்றிய நாள் துரதிருஷ்டவசமா இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, பக்தர்களுக்கும் தெரியாது, பக்தர்கள் இதை வெளில சொல்றதும் கிடையாது. அப்படி சொன்னீங்கன்னா மக்கள் கிட்ட உண்மையான நம்பிக்கை வரும். ஆமா, இஸ்கான் மேல நம்பிக்கை வரும். இஸ்கான்ல இன்னைக்கு இவங்க எதெல்லாம் சமூக நீதினு சொல்லி சொல்றாங்களோ, அந்த சமூக நீதியானது எப்பயோ பேசப்பட்டிருக்கு. அந்த சமூக நீதி சரியான வகையில பேசப்பட்டிருக்கு, சாஸ்திரத்துக்கு புறம்பு இல்லாம பேசப்பட்டிருக்கு சமூக நீதி அப்படிங்கிற விஷயத்த என்ன பண்ணாங்க அவங்க மக்கள் வந்து பாராட்ட முடியும். தெரியல நம்ம எந்த அளவுக்கு இதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு தெரியல, நீங்க எந்த அளவுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, யாரையாவது சந்திச்சீங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, இன்னைக்கு குறிப்பா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவருடைய தோன்றிய நாள். அவர் செஞ்ச உயர்ந்த விஷயம் என்ன தெரியுமா? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்றாங்கல்ல, இந்த விஷயத்த அன்னைக்கே செஞ்சுட்டார். ஆயிரத்தி எட்நூறுகள்லயே செஞ்சுட்டார். உம் ஆயிரத்தி எட்நூறுகள்லயே இந்த ஒரு ஐடியாவை கொண்டு வந்து இந்த ஐடியாவை செஞ்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம இஸ்கான்ல பார்த்தோம் அப்படின்னா, ஈவன் மேற்கத்திய நாடுகள்ல இருந்து, ரஷ்யால இருந்து, அமெரிக்கால இருந்து, யூரோப்ல இருந்து வரக்கூடிய சண்டாளர்கள், மிலேச்சர்கள் சொல்லக்கூடிய அவங்கெல்லாம் வர்ணத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அவங்க சூத்திரர்கள் கூட கிடையாது. சூத்திரனை விட ரொம்ப தாழ்ந்த குலம் சொல்லி சொல்லக்கூடிய சண்டாளன், மிலேச்சன், யவனன் சொல்லி சொல்லக்கூடிய அந்த ஜாதியினர் கூட இன்னைக்கு என்ன பண்ண முடியும்? பிராமணர்களா மாற முடியும். பிராமணர்களையும் தாண்டி வைஷ்ணவர்களா மாற முடியும். இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். அதனால இன்னைக்கு அவருடைய பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எப்படி பகவானுக்கு பயமே இல்லாம பக்தி செஞ்சாரோ அது போல நம்மளும் பக்தி செய்ய தெரியணும். குறிப்பா நாம் எல்லாரும் அவருடைய அவருடைய பின்பற்றக்கூடியவர்களா இருக்கிறதுனால அவருடைய புகழை நம்ம என்ன பண்ணணும், இந்த நாள்ல பரப்ப முயற்சி பண்ணணும். இன்னைக்கு அவருடைய நூத்தி ஐம்பதாவது தோன்றிய நாள், ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நாம இதை ரொம்ப வெகு விமர்சையா கொண்டாட வேண்டியது இருக்கு. பட் ஏதோ தெரியல, நம்ம யாருமே இப்ப பெருசா அதை கொண்டாடுறதும் கிடையாது. நம்ம எதுக்கோ திருவிழாட்டை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா இது போன்ற முக்கியமான விழாக்களை நம்ம பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. நமக்கு இதெல்லாம் ஞாபகம் கூட வர்றது கிடையாது. நம்முடைய துரதிருஷ்டம். எனிவே, இன்னைக்கு நம்ம இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் நம்ம நாளைக்கு வகுப்புல பார்க்கலாம். ஸ்ரீல.